ஓம் சரவணபவ நற்பவே. ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தேய்பிறையில் வர அஷ்டமிங்க. அந்த அஷ்டமியில் பைரவர் வழிபட்டால் நமக்கு நல்ல அருள் கிட்டும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்லேயே எனக்கு வழிபாட்டு முறைகளை வேலைகள் சரியாக இருந்தது மக்களே. சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு செவன் தேர்ட்டி அந்த டைமில் தான் நான் நேற்று நைட்டு கோவிலுக்கு போனேங்க. கோவிலுக்கு போக சொல்லவே பார்த்திங்கன்னா நான் தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு பைரவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு நான் முருகப்பெருமானாண்ட வந்தேங்க. முருகப்பெருமானாண்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்போயுமே தீபம் போடுற மாதிரி போட்டுட்டு ஐயனை வழிபாடு பண்ண சொல்ல பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வள்ளி தாயாருடைய முகத்தில் வந்து அந்த பூ வந்து மறைச்சிட்டு இருந்ததுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கண்ணை மறைச்சா மாதிரி எனக்கு இருந்தது. உடனே அந்த பூவை யாராவது எடுக்கணும், ஏன்னா அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு குருக்கள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. யாராவது எந்த ஒரு குருக்களாவது வந்து அந்த தாயாருடைய கண்கள் தெரிகிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் அந்த இடத்துல நினச்சேன். நினச்ச ப பிறகு பார்த்திங்கன்னா ஒரு குருக்கள் உள்ளே வந்தாங்க. அந்த தாயாருடைய வள்ளி தாயாருடைய முகத்தில் இருக்க பூவை எடுத்துட்டாங்க. எடுத்து அவருடைய பவுல் ஒன்று வச்சுருக்காரு, அந்த பவுலை வச்சுட்டாருங்க. எல்லாரும் கொடுக்குற பூவை நாங்கள்லாம் கொடுக்குறோம்ல, எல்லாரும் மற்றவங்களாம் கொடுக்குற பூவை என்ன பண்ணாருன்னா அவர் வந்து தெய்வங்களுக்கு மேலே போட்டுட்டாரு. போட்டுட்டு ஆர்த்திலாம் காமிச்சாருங்க. வந்து எங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு உடனே பார்த்திங்கன்னா மறுபடியும் உள்ளே போயிட்டு பூ எடுத்துகிட்டு வந்து மூணு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த மூணு பேர்கிட்டையும் பூவை கொடுத்தாருங்க.
அப்போது
அவங்கக்கிட்ட பூவை கொடுத்தாருங்க. எல்லாரும் பூ வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு தம்பி வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டுக்கிட்டே இருந்தாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் நகர்ந்துட்டார். அந்த இடத்துல அவருக்கு அந்த பூ கிடைக்கலங்க. உடனே நான் என்ன பண்ணேன்னா அந்த பூ வந்து அந்த குருக்கள் கிட்ட இருந்து வேற ஒருத்தவங்க வாங்கி தரணுன்ற எனக்கு எண்ணங்கள். அந்த இடத்துல ஒரு ரெட் கலரில் ஒரு சுடிதார் போட்டு ஒரு பெண் நின்றுட்டு இருந்தாங்கங்க. அவங்கள கூப்பிட்டேன், அம்மா இந்த பூவை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன். குடு குடு ஓடி இருந்தால் அவங்க அந்த பூவை வாங்கிட்டாங்கங்க குருக்கள் இருந்து. அப்புறமா நான் வந்து முருகப்பெருமான் கிட்ட இருந்து வந்துட்டேங்க. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கலசத்தில் தண்ணி இருந்ததுங்க. என்னால் வீடியோலாம் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நட சாத்துற டைம் வேறு, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. எனக்கு வழிபாட்டு முறைக்கு எனக்கு டைம் சரியாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அந்த தண்ணி என்ன பண்ணாங்கன்னா அது வந்து கலச தண்ணின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு இன்னொருத்தவங்களும் ரெட் கலர் சுடிதார் போட்டிருந்தாங்கங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இதில் எடுக்கலாமான்னு கேட்டாங்க. அது ஆயில் கேனுமா, அதில் எத்தனை இதை ஊற்றக்கூடாதும்மா, அதனால் இதை செய்யாதீங்க, வேறு ஏதாவது கேன் இருந்தால் எடுங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். சரி நமக்கு கிடைக்காது போல இருக்குது இந்த தீர்த்தம், அதனால் பரவாயில்ல, நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து தெளிச்சுக்கிட்டு நம்ம வந்து தெளிச்சுக்கிட்டு ஐயா இந்த அருள் கிட்டியதுக்கே நன்றி ஐயான்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. கிளம்பலான்னு கிளம்புறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ரெட் கலர் சுடிதார் போட்டுட்டு வேறு ஒரு பெண்ணு. அந்த பெண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்தாங்க வாட்டர் can கொடுக்குறேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா சரி இவங்களுக்கு வந்து இந்த கலச தண்ணி ஊற்றி தரணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேங்க. ஊற்றி தரணுமாம்மான்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை இல்லைக்கா இது உங்களுக்கு தாங்க கொண்டு வந்தேன், நீங்கள் எடுத்துக்கோங்கக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு எப்படி இருக்கும் பாருங்களேன் அந்த இடத்துல. நான் அந்த இடத்துல கண்டிப்பாக நான் வந்து அவங்கள வந்து வள்ளி தாயாராக தாங்க பார்த்தேன். கண்டிப்பாக நான் சொல்கிறது இதுதான் உண்மை.
அந்த இடத்துல அந்த ரெட் கலரு சுடிதார் போட்டுட்டு வந்த பெண்களை நான் வந்து வள்ளி தாயாராக தான் பார்த்தேன். அந்த தாயாருடைய அருள் தான் கிட்டுச்சின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவேங்க. அப்படிப்பட்ட அருள் எனக்கு நேற்று கிடச்சிது. நான் வந்து வழிபாட்டு முறையில் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் எதிர்பார்க்கலை. எதிர்பார்க்காதது நேற்று அந்த தெய்வம் எனக்கு கொடுத்தது ரொம்ப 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 நன்றின்னு சொல்லிட்டு நான் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு நான் வந்துட்டேங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தாங்க கோவிலுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு சரி வீட்டு ஃபுல்லாகவே அந்த தீர்த்தத்தை தெளிச்சுட்டு எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வந்து மற்ற வேலைகளை செஞ்சேன். இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிறகு நான் வீட்டில் வந்து கேட்குறேங்க. அப்போ தம்பிலாம் கேட்டாங்க, எந்த இடத்துல அந்த தீர்த்தம் இருந்தது, எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கேட்ட பிறகு நான் சொன்னேங்க, இந்த இடத்துல இப்படி டேபிள் மேலே இருந்ததுப்பான்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தம்பி சொல்கிறான், இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு அபிஷேகம் பண்ண கலச தீர்த்தமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தங்க. ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ண இன்னொரு தெய்வம் துணை செய்யுங்க. இதுதான் உண்மை. அந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டு வழிபாட்டு முறையில் நாம் வந்து கரெக்டாக செஞ்சோன்னா அந்த அருள் நமக்கு கண்டிப்பாக கிட்டுங்க. நேற்று தேய்பிறை அஷ்டமி, அதுவும் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அந்த வள்ளி தாயாருடைய அருளால் இப்படி ஒரு தீர்த்தம் எனக்கு கிடச்சிது. ரொம்ப ரொம்ப ஆனந்தந்தாங்க எனக்கு. இப்படி நாம் வந்து முருகப்பெருமானை இப்படி வர நாட்களில் வழிபட்டோன்னா கண்டிப்பாக நல்ல அருள் கிட்டும் மக்களே. தைப்பூசன்றது சாதாரண திருநாள் இல்லை, வழிபடுங்க நல்லா. அதை தான் நான் சொல்லுவேன். தனது தாயாருடைய கையால் தாங்க அவர் வந்து ஞான வேலை பெற்றார் பழனிமலையில். அந்த திருநாள் தாங்க தைப்பூச திருநாளை வழிபாட்டு முறைகளை மேற்கொள்கிறோம் நாம். அப்படி இப்போ தைப்பூச திருநாளை நாம் வந்து நல்ல வழியில் இந்த முருகப்பெருமானை வேண்டி நல்ல அருளை பெறணுன்றது தாங்க என்னுடைய ஆசை. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் வள்ளி தாயே போற்றி போற்றி. ஓம் தெய்வயானை தாயே போற்றி போற்றி.